இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் திருவசனம். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர்ப்பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். 2024 புது வருடத்தின் முதல் நாளாகிய இன்று இறை வார்த்தையை உங்களிடம் கொண்டு வருவது அலாதி இன்பம். உடனே இறை வார்த்தையை கேட்டுவிட்டு பின்பு அதன் விளக்கத்தை பார்ப்போம். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழிநடத்துவார், வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார். நீயும் நீர்ப்பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். அதாவது நம் தேவனாகிய கர்த்தர் நித்தமும் உங்களை நடத்துவாராம். மகா வறட்சியும் நோயும் இடரும் வந்தாலும் நீங்கள் திருப்தியாகவும் நிறைவாகவும் இருப்பீர்கள். உங்கள் எலும்புகளும் உடலும் வலிமையானதாயிருக்கும். நீங்கள் எப்போதும் நீர் பாய்ந்து கொண்டிருக்கும் தோட்டம் எப்படி வளமையாய் பசுமையாய் இருக்குமோ அதுபோல இருப்பீர்கள். மேலும் ஒரு வற்றாத நீரூற்று எல்லா காலங்களிலும் எப்படி பசுமையாயிருந்து பலரை வாழ வைக்கின்றதோ அதே போல் நீங்களும் இருப்பீர்கள். ஆண்டவர் உங்களை எந்நாளும் வழிநடத்துவார். இந்த புத்தாண்டிலே 4 காரியங்களை உங்களுக்கு உரித்தாக்குகின்றார். முதலில், தொடர்ந்து உன்னை வழிநடத்துவேன். இதுவரை உங்களோடு இருந்த இயேசு இனியும் இருப்பேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று கூறுகிறார். இரண்டாவது, வறட்சியான தட்டுப்பாடான காலங்கள் வந்தாலும் அந்த நாட்களிலும் உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். எதுவும் குறைவுபடாது. நீங்கள் திருப்தியாயிருப்பீர்கள். அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? சரி, என்னை மட்டும் ஆண்டவர் திருப்தியாய் ஆசிர்வதிக்கின்றார், நான் சுகபோகமாக வாழலாம் என்று இருந்து விடாதீர்கள். உங்களுக்கு உண்டானதை ஏழைகளுக்கும் பகிர்ந்து கொடுத்து வாழுங்கள். மூன்றாவது, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற கூற்றை கேட்டிருப்போம்.
உடல் நலமும் வலிமையும் ஹாஸ்பிட்டல் செலவும் இல்லாமல் நாம் இருப்பதே நமக்கு ஓர் பெரிய ஆசிர்வாதம். அதையும் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார் நம் ஆண்டவர். நான்காவது, நீ நீர் பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்கிறார். ஆங்கிலத்தில் வெல் வாட்டர்ட் லேண்ட் என்பார்கள். வானம் பார்த்த பூமியாக இருந்தால் மழை வந்தால் மட்டுமே செழிப்பும் விளைச்சலும். ஆனால் அந்த தோட்டத்திற்கு தேவையான நீர் ஓர் கிணற்றிலிருந்து வரும் என்றால் தினமும் நீர் பாய்ச்சுவார்கள். நிலமும் பசுமையாய் நல்ல விளைச்சலை ஆண்டுதோறும் கொடுக்கும். ஊற்று தண்ணீரும் அப்படித்தான். பூமிக்கடியில் ஓர் இயற்கையான ஊற்றிலிருந்து எப்போதுமே நீர் வரத்து இருக்கும். அதனால் அதனை சுற்றி வாழ்கின்ற மனிதர்கள், விலங்குகள், செடிகொடிகள் அனைத்துமே எப்பொழுதும் செழிப்பாயிருக்கும். அதே போல நீங்களும் நிச்சயம் செழிப்பாய் இந்த வருடம் இருப்பீர்கள் என்கிறார் ஆண்டவர். ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த புது ஆண்டில் எங்களுக்கு நீர் அருளின இந்த விசேஷமான வாக்குத்தத்தத்தை நாங்கள் சொந்தமாக்கிக் கொண்டு தினமும் அதை வைத்து அறிக்கையிட்டு ஜெபித்து நல்லதொரு வாழ்க்கை, உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எங்களுக்கு அருள் புரியும், எங்களை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.